கதாநாயகிகள் ஒரு காலகட்டத்தில் சினிமாவை தாண்டி சொந்த வாழ்க்கையில் அக்கறை காட்ட வருகின்றனர். சிலர் காதலித்து கொண்டே தங்களது வேலையை செய்து வருகிறார்கள். சிலர் திருமணத்திற்கு பிறகும் தனது திரையுலகில் நடிகர்கள் தனது வேலையை செய்து வருகிறார்கள். நடிகை ஹன்சிகாவும் நடிகர் காதலித்து வந்தார். பின் இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட பிரிந்து அவரவர் வேலையை பார்த்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் நடிகை ஹன்சிகா தனது காதலன் என்ற ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். ஆனால் உண்மை என்னவென்றால் இன்ஸ்டா பக்கத்தில் ரீல் வீடியோக்கள் வைரல் ஆவது நமக்கு தெரிந்த விஷயம்தான். அந்த டாக்கில் ஹன்சிகா வீடியோ ஒன்று நடித்துள்ளார். அதேதான் தவிர அவரது காதலர் இவர் இல்லை. எனவே அவங்க அவங்க அவங்கவங்களோட வேலையை பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் போய் உங்களோட வேலையை பாருங்கள். இது போன்று பல தகவல்களை தெரிந்து கொள்ள சினி ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.